நான் சுபசோபனம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நீங்க உண்மைக்கு உண்மையான விசுவாசம் உள்ள, நீங்க அல்லாவை பற்றி பூர்ணமான விசுவாசம் வேணாம். நான் என்னை பற்றியும் உங்களுக்கு விசுவாசம் வேணாம். நான் தந்த அழும் இருக்குது, இந்த அழுமில் உங்களுக்கு பூர்ணமான விசுவாசம் உண்டா? நிச்சயம் ஜன்னத்துவாசிகள், சந்தேகப்பட வேணாம். நிச்சயம் ஜன்னத்துவாசிகள்.
உண்மையில் ஒன்றவே பக்தி, அதை உண்மையாய் கையாலில் கிடைக்குமே முக்தி, கிடைக்குமே முக்தி. மூடத்தனமான பக்தி உன்னை வயலென்ற ஓடையில் வீழ்த்திடும் தாக்கி, வீழ்த்திடும் தாக்கி.
வைலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசா, குற்றம் கூறி புறம் பேசுபவர்களுக்கெல்லாம் கேடுதான் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். குற்றம் கூறி புறம் பேசுபவர்களுக்கெல்லாம் வயல் என்றது அந்த ஆயத்தின் கருத்து. வயல் என்ற அந்த ஓடை எங்களுடைய உள்ளத்தில் தான் இருக்கு. நரகம் இன்சானை சூழ்ந்து கொண்டிருக்கின்றதா சொல்றான். சூழல் என்றால் கிணற்று தண்ணீரை கிணறு சூழ்ந்தது போல அல்ல. நான் மூன்று விதமான சூழல் நம்முடைய புத்தகத்தில் வந்திருக்கிறேன். ஆகையினால இதுகளையெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு எங்களை நாங்கள் அடக்கி ஆளக்கூடிய கஹாரியத்தை எங்களுக்கு பிறந்துச்சுதே. ஆனால் சர்வ உலகங்களையும் அடக்கி ஆளலாம். ஆனால் ஒவ்வொரு குறிக்கப்பட்டவர்களுக்கும் ஒவ்வொரு குறிக்கப்பட்ட இலக்கை அல்லாஹ் கொடுக்கிறான். ஆகவே அவர்கள் உலகத்தை அடக்கி ஆள வேண்டிய அவசியம் இல்லை. இன்னப்ப நான் சொன்ன இந்த விளக்கங்கள் சரியான முறையில வரையறுக்கப்பட்டு உலக நாடுகள் அவ்வளவுக்கும் எத்தி வைக்கப்பட்டால் 90% மக்கள் மூமின்களாக இருப்பார்கள். ஆனால் நமக்கு அது கடமை அல்ல. அது கடமைப்பட்டவர்கள் செய்யட்டும்.
தீன் வழி தவறுதே இன்று, தீன் வழி தவறுதே இன்று. அந்த தீனிலே தரிபட நேர் வழியுண்டு, நேர் வழியுண்டு. நான் என்னும் உணர்வொன்று உண்டு.